ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இப்போ ஏர்போர்ட்டில் ஆதிக் ரவிச்சந்திரன் அவர்கள் நம்ம குட் பேட் அக்லி படத்தோட அப்டேட்டை செம்மையாக கொடுத்துருக்காரு. அண்ட் அது மட்டும் இல்லாமல் விடாமுயற்சி படத்தோட ரிலீஸ் டேட்டையும் சொல்லியிருக்காரு. அண்ட் இப்போ ஏர்போர்ட்டில் ஆதிக் ரவிச்சந்திரனை மீட் பண்ணி பத்திரிகையாளர்கள் அவங்கள்ட்ட என்ன கேட்டுறாங்கன்னா, குட் பேட் அக்லி படத்துலேருந்து செம்மையான போஸ்டர்லாம் ரிலீஸ் ஆனிச்சு, அதுக்கு செம்மையான ரெஸ்பான்ஸ் கிடைச்சிருக்கு. அண்ட் படமும் அதே போல நல்ல ரெஸ்பான்ஸ் கிடைக்கும். அண்ட் படம் எப்போ ரிலீஸ் அப்படின்னு கேட்டதுக்கு ஆதிக் ரவிச்சந்திரன், இப்போ விடாமுயற்சி படம் பொங்கலுக்கு வருது, ஃபர்ஸ்ட் அதை செம்ம என்ஜாய் பண்ணுவோம், அதுக்கப்புறம் தான் குட் பேட் அக்லி படம் ரிலீஸ் ஆகும், அண்ட் எல்லாருக்கும் புத்தாண்டு வாழ்த்துக்கள் அப்படின்னு சொல்லிட்டு போயிருக்காரு. அண்ட் விடாமுயற்சி படம் தான் பொங்கலுக்கு வருது, நம்ம எல்லாருக்கும் கன்ஃபார்மா தெரியும். அண்ட் இப்ப ரீசெண்டா விடாமுயற்சி படத்தோட ஃபர்ஸ்ட் சிங்கிள் ரிலீஸ் ஆனப்ப அந்த போஸ்டர்ல பொங்கல் ரிலீஸ் அப்படின்ற வார்த்தையை காணோம். அதனால ஏகே ஃபேன்ஸுக்கு செம ஜர்க்கானுச்சு, ஆஹா பொங்கலுக்கு ரிலீஸ் இல்லையா, ஏன் இந்த போஸ்டர்ல அதை மென்ஷன் பண்ணல, அப்ப நம்ம விடாமுயற்சி மூவி தள்ளி போகுதா அப்படின்ற மாதிரி நினைச்சிட்டு இருந்தாங்க. இப்ப ஆதிக் ரவிச்சந்திரன் அவர்களே பொங்கலுக்கு தான் நம்ம விடாமுயற்சி படம் ரிலீஸ் ஆகுது அப்படின்றத கன்ஃபார்மா சொல்லியிருக்காரு. அண்ட் ஆல்சோ விடாமுயற்சி படம் ரிலீஸ் ஆனதுக்கு அப்புறம் நம்மளுக்கு full and full good bad ugly படத்தோட அப்டேட் தான். குட் பேட் அக்லி படமும் ஆதிக் ரவிச்சந்திரன் ஒரு செம்மையான ஃபேன் பாய் சம்பவத்தை ரெடி பண்ணி வச்சிருக்காரு. அதுல வந்த லுக் எல்லாமே செம மாசா இருந்தது. தல அஜித் சாரை ரொம்பவே டிஃபரெண்டா காமிச்சிருக்காரு. சரி ஓகே ஃப்ரெண்ட்ஸ், விடாமுயற்சி பொங்கலுக்கு ரிலீஸ் ஆகுது. அண்ட் நெக்ஸ்ட் சம்மர்ல குட் பேட் அக்லி படம் ரிலீஸ் ஆகுது. அதை பத்தி உங்க ஒப்பீனியனை நம்ம கமெண்ட் பாக்ஸ்ல கமெண்ட் பண்ணுங்க. Thank you friends.